அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி.
الله أكبر الله أكبر الله أكبر الله أكبر. أشهد أن لا إله إلا الله. أشهد أن لا إله إلا الله. أشهد أن محمدا رسول الله. أشهد أن محمدا رسول الله. حي على السلام، حي على السلام، حي على الفلاح، حي على الفلاح. الله أكبر الله أكبر، لا إله إلا الله.
அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு. الحمد لله نحمده ونستعينه ونستغفره ونعوذ بالله من شرور أنفسنا ومن سيئات أعمالنا. من يهدي الله فلا مضل له ومن يضلله فلا هادي له. وأشهد أن لا إله إلا الله وحده لا شريك له وأشهد أن محمدا عبده ورسوله. أما بعد، يا أيها الناس اتقوا ربكم الذي خلقكم من نفس واحدة وخلق منها زوجها وبث منهما رجالا كثيرا ونساء واتقوا الله الذي تسألون به والأرحام إن الله كان عليكم رقيبا. يا أيها الذين آمنوا اتقوا الله حق تقاته ولا تموتن إلا وأنتم مسلمون.
اللهم صل على محمد وعلى آل محمد كما صليت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. اللهم بارك على محمد وعلى آل محمد كما باركت على إبراهيم وعلى آل إبراهيم إنك حميد مجيد. கண்ணியத்திற்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நம் மீது கடமையாக்கப்பட்டுள்ள ஜும்மாவினும் இந்த வணக்கத்தை அதனுடைய முழு நன்மையும் பெற வேண்டும் என்ற நியத்தோடு ஜும்மாவினுடைய ஆரம்ப நேரத்தில் இங்கு வந்து அமர்ந்திருக்கக்கூடிய நம் அனைவரின் மீதும் நம் அனைவரினுடைய குடும்பத்தார் மீதும் அந்த ஏக இறைவனின் சாந்தியும் சமாதானமும் கருணையும் அருளும் உண்டாகட்டுமாக என்று பிரார்த்தித்தவனாக, நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா தினத்தன்று செய்த ஒரு சில அறிவுரைகளை நினைவூட்டியவனாக இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய தலைப்புக்குள் நாம செல்லலாம். அல்லாஹ் தன்னுடைய திருமுறை குர்ஆனில் சொல்கின்றான், ஜும்மா தினத்தன்று தொழுகைக்காக அழைக்கப்பட்டால் உங்களுடைய வியாபாரத்தை விட்டுவிட்டு விரைந்து விடுங்கள் என்று அல்லாஹ் தன்னுடைய திருமறை குர்ஆனில் சொல்கின்றான். நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கூறுகின்றார்கள், சூரியன் உதைக்கும் நாளில் சிறந்த நாள் என்று சொன்னால் அது வெள்ளிக்கிழமையாக இருக்கின்றது. அன்றைய தினத்தில் ஜும்மாவிற்கு தொழுகைக்காக வரும் பொழுது குளித்துவிட்டு முடிந்தால் நறுமணம் பூசிவிட்டு இரண்டு ரக்காத்துகள் தொழுதுவிட்டு நீங்க என்ன செய்யுங்க, பள்ளியில அமர்ந்து கொள்ளுங்கள். அப்படி அமரும் பொழுது உங்களுக்கு அருகாமையில் இருக்கக்கூடியவர்கள் வீணான காரியத்தில் ஈடுபட்டு கொண்டிருந்தால் தீமையை தடுக்கும் வண்ணமாக அவர்களை நீங்கள் வாய் மூடு என்று கூட என்ன செய்யாதீங்க, சொல்லிடாதீர்கள். அப்படி நீங்கள் செய்தீர்கள் என்று சொன்னால் ஃபஹது லகௌத, உங்களுடைய ஜும்மா வீணாகி விடுகிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஜும்மா நாளன்று ஜும்மாவினுடைய அந்த சிறப்பை பற்றி அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் நமக்கு அறிவுரை செய்திருக்கின்றார்கள். எனவே இந்த ஜும்மாவையும் வரக்கூடிய ஜும்மாவையும் நாம் நம்மளுடைய மறுமை நாளில் நம்மளுடைய பதிவேட்டில் இந்த ஜும்மா இடம்பெற இடம்பெற வேண்டும் என்று சொன்னால் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் காட்டித் தந்த வழிபடி நம்மளுடைய ஜும்மாவை அமைத்துக் கொள்ளக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அந்த ஏக இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக. இன்ஷா அல்லாஹ் நம்மளுடைய தலைப்பு இன்றைக்கு நாகரீகம் என்ற தலைப்பில் இன்ஷா அல்லாஹ் ஒரு சில செய்திகளை நாம் பார்க்கவிருக்கிறோம். உலகத்தை படைத்த அல்லாஹூ ரப்பில் ஆலமீன் இந்த உலகத்தில் ஏராளமான மதங்கள் தோன்றியிருக்கின்றது. அனைத்து மதத்திலும் கடவுள் கொள்கை ஒன்றாக இருந்தாலும், அதாவது கடவுள் என்று ஒரு ஒருவர் இருக்கின்றார், அவருக்கு பயந்து கொள்ள வேண்டும் என்ற ஒரு ஒரே ஒரு கொள்கை தான் சொல்லக்கூடியவர்களாக இருக்கின்றார்கள். ஆனால் இஸ்லாமிய மார்க்கத்தை பொறுத்தவரை அல்லாஹ் வந்து அவனுக்கு அவனுக்கு பிள்ளைகள் இல்லை, அவனுக்கு நிகர் யாரும் இல்லை என்று சொல்லக்கூடிய ஒரே மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்கக்கூடிய எந்த ஒரு செயலையும் நாம் என்ன செய்ய மாட்டோம், அல்லாஹ்வுக்கு இணை கற்பிக்காத ஒரு மார்க்கமாக இஸ்லாமிய மார்க்கம் இருக்கிறது. அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தில் நமக்கு அல்லாஹ் வந்து ஏதோ இது நல்லது இது கெட்டது என்று மட்டும் சொல்லிவிடாமல், மற்ற மதங்களில் எடுத்துக்கொண்டோம் என்று சொன்னால் இது கெட்டது இது நல்லது என்று மனிதனுடைய அறிவுக்கு என்னென்னலாம் எட்டக்கூடியதாக இருக்கிறதோ அதை மட்டும் என்ன செய்வாங்க, கொலை செய்யாத, பாவம் செய்யாத, திருடாத என்று இப்படி மனிதனுடைய அறிவுக்கு எட்டக்கூடிய விஷயங்களை மட்டும் என்ன செய்வாங்க, போதிக்கக்கூடிய அந்த மதங்களாக இருக்கிறது. ஆனால் இஸ்லாமிய மார்க்கம் அப்படிப்பட்ட மார்க்கம் கிடையாது. ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்னாடி மனிதன் எந்த விஷயத்தை எல்லாம் யோசிக்க முடியாதோ, மனிதனுடைய அறிவுக்கு அப்பாற்பட்ட விஷயங்கள் அனைத்தையுமே அல்லாஹ் என்ன செய்யறான், தூதர் மூலமாக இந்த உலகத்திற்கு நமக்கு அறிவுரை செய்ய சொல்றோம். அப்போ அப்படிப்பட்ட இந்த மார்க்கத்தில் நமக்கு கடவுள் கொள்கையை மட்டும் சொல்லலை அல்லாஹ், அதையும் தாண்டி என்ன சொல்றான் அப்படின்னா, இந்த தூதர் மூலமாக உங்களுக்கு ஒரு முன்மாதிரி இருக்கிறது. எந்த எப்படிப்பட்ட ஒரு முன்மாதிரி என்று சொன்னால், லஹது காணலுக்கும் ஃபி ரசூலுல்லாஹி ஹுஸ்வத்தன் ஹசனா, அழகிய முன்மாதிரி இருக்கிறது என்று சொல்றான். எப்படிப்பட்ட ஒரு அழகிய முன்மாதிரி என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இப்படி வாழ்ந்து போயிருக்கிறாங்க. இப்படி என்ன செய்யுங்க, உங்களுடைய வாழ்க்கையை நீங்கள் அமைத்துக் கொள்ளுங்கள். ஒரு சில தீயவர்களுடைய வாழ்க்கை வரலாறை கூட என்ன செஞ்சிருக்கிறான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்லியிருக்கிறான். சொல்லிட்டு இப்படி உங்களுடைய வாழ்க்கையை நீங்க என்ன செய்யாதீங்க, அமைத்துக் கொள்ளாதீர்கள் என்று சொல்லி நமக்கு தெல்ல தெளிவாக இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்லியிருக்கிறாங்க. இப்படி இருக்கக்கூடிய நிலையில அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அல்லாஹ் ஒருவனே என்று சொல்றாங்க. இப்படி பல விஷயங்கள் கடவுள் சம்பந்தமான கொள்கை சம்பந்தமான விஷயங்கள் சொன்னாலும், உலகத்தில் ஒரு மனிதன் வாழும் பொழுது அவன் எப்படி வாழ வேண்டும், பிறரிடம் எப்படி பேச வேண்டும், அவனுடைய அந்த பேச்சு எப்படி இருக்க வேண்டும், அவனுடைய நடவடிக்கை எப்படி இருக்க வேண்டும் என்று எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு சிறு பிள்ளைக்கு சொல்லுதல் போல் இன்றைய மார்க்கத்தை நமக்கு சொல்லியிருக்கிறாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், இன்றைக்கு நாம பல இடங்களுக்கு போகக்கூடியவர்களாக இருப்போம். நம்மளுடைய வீட்டுக்குள்ள போறதா இருப்போம், பிறருடைய நம்மளுடைய சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகக்கூடியவர்களாக இருப்போம். இப்படி போகும் பொழுது ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும், பொது இடங்கள்ல ஒரு மனிதன் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று சொல்லி எப்படி வந்து ஒரு நம்மளுடைய பிள்ளைக்கு நாம சொல்லிக் கொடுப்போமோ மார்க்கத்தை, அந்த மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு நாகரிகத்தை போதி கொடுத்து போதித்திருக்கின்றாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் இன்றைக்கு மனிதர்கள் அனைவரும் என்ன ஓரளவுக்கு தெளிவாக இருக்கக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. ஒரு விஷயத்தை சொன்னா அதை தெரிந்து கொள்ளக்கூடிய மக்களாக இருக்கிறாங்க. ஆனா அல்லாஹ்வுடைய தூதருடைய காலத்தில் மக்கள் இப்படிதான் இருந்தார்கள் என்று சொன்னால் ஜஹ்லியாக்கள் என்று சொல்லுவாங்க. அதாவது அவர்கள் அறிவினர்களாக, ஒரு நாகரிகம் இல்லாத மக்களாக வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். எந்த அளவுக்கு என்று சொன்னால் அவர்கள் நிர்வாணமாக காபத்துல்லாவை வனம் வலம் வரக்கூடியதும், அதே மாதிரி முறை தெரியாமல், அதாவது தன்னுடைய தாய், அதாவது தன்னுடைய தந்தை மரணித்து விட்டார் என்று சொன்னால் அந்த மகன் என்ன செய்வான், தன்னுடைய தாயை திருமணம் செய்யக்கூடிய ஒரு கேடுகட்ட கலாச்சாரத்தில் வாழக்கூடிய மக்களாக என்ன செஞ்சாங்க, அப்போ இருக்கக்கூடிய மக்கள் வாழ்ந்திருந்தார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இந்த மார்க்கத்தை எடுத்து சொல்றாங்க. அழகான முறையில் இந்த நாகரிகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போதிக்கிறாங்க. எந்த அளவுக்கு இன்னும் அந்த மக்கள் இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் ஹுனைன் போர்க்களத்திற்கு போய்விட்டு திரும்பி வராங்க. திரும்பி வரும்பொழுது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த கனிமத்து பொருட்களை பெற்றுக் கொண்டு வராங்க. எதற்காக எடுத்துக்கொண்டு வராங்கன்னா, இந்த மக்களுக்கு கொடுக்கறதுக்காக தான் வராங்க. யாரு? இந்த சஹாபாக்களுக்கும் இவர் இஸ்லாத்தை ஏற்ற மக்களுக்கு என்ன செய்யறாங்க, இந்த கனிமத்து பொருட்களை பிரித்து கொடுப்பதற்காக தான் எடுத்துட்டு வராங்க. ஆனால் அந்த மக்கள் எந்த அளவுக்கு நாகரிகமற்ற மக்களாக இருந்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதரை முள் செடியின் மீது தள்ளிவிட்டு அவர்களிடம் இருக்கக்கூடிய அந்த கனிமத்து பொருட்களை புடுங்கி அதை வாங்கக்கூடிய மக்களாக, இந்த அளவுக்கு நாகரிகம் தெரியாத மக்களாக அன்றைய காலத்தில் மக்கள் வாழ்ந்து கொண்டிருந்தார்கள். அப்படிப்பட்ட மக்களுக்கு அல்லாஹ்வுடைய தூதர்கள் என்ன செய்யறாங்க, இந்த மார்க்கத்தை சொல்லக்கூடியவர்களாக இருக்கிறாங்க. அதை தான் அல்லாஹ் குர்ஆன்ல சொல்றான், ஒபிமா ரஹ்மத்தின் மினல்லாஹி லின்தலஹும் வலவ் குந்து ஃபல்லன் கலீலன் கல்பி லல் ஃபல்லு மின் கௌலி. அதாவது இந்த தூதர் இந்த தூதருடைய இந்த பொறுமையின் காரணமாகத்தான், இந்த அவருடைய அந்த தன்மையினால தான் இந்த மக்களுக்கு இந்த இஸ்லாத்தை அவர் எடுத்து சொல்ல முடிந்தது என்று சொல்லி அல்லாஹ் என்ன செய்யறான், அல்லாஹ்வுடைய தூதருடைய அந்த குணத்தை பத்தி, அந்த தன்மையை பத்தி, அவர் அந்த மக்களுக்கு எடுத்து சொன்ன அந்த நாகரிகத்தை பத்தி அல்லாஹ் என்ன செய்யறான், குர்ஆன்ல அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களை பற்றி சொல்லக்கூடிய ஒரு விஷயத்தை நம்ம பார்க்கிறோம். அப்போ இன்றைக்கு நம்ம மக்கள் எந்த அளவுக்கு நாகரிகமாக நாம இருந்திருக்கின்றோம், இருந்து கொண்டிருக்கின்றோம் என்பதை நாம சிந்தித்து பார்க்க வேண்டும். பொதுவாக இஸ்லாத்தை பொறுத்தவரை ஒவ்வொரு விஷயத்தையும் அல்லாஹ்வுடைய தூதர் நமக்கு சொல்லிக் கொடுத்துட்டாங்க. எந்த அளவுக்கு என்று சொன்னால், ஒரு சட்டையை நீங்கள் அணியும் பொழுது கூட முதல்ல நீங்க என்ன செய்யணும், நீங்க ரைட் சைட்ல இருந்து நீங்க உங்க சட்டையை போடுங்க என்று இந்த அளவுக்கு நமக்கு ஒரு சட்டை எப்படி அணிய வேண்டும் என்று கூட இஸ்லாம் நமக்கு சொல்லிக் கொடுக்கிறது. அப்போ ஒரு வீட்டுக்குள்ள நாம நுழையிறோம், நாம நுழையும் பொழுது நாம எப்படி நுழையிறோம் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. நீங்கள் ஒரு வீட்டுக்குள்ள நீங்க போறீங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம வீட்டுக்குள்ளேயே கூட பிற வீட்டுக்குள்ள நாம போறோம்னா என்ன சொல்லணும், முதல்ல மூன்று முறை சலாம் கூறுங்க. மூன்று முறை சலாம் கூறிவிட்டு மூன்றாவது முறையும் சலாம் கூறிவிட்டு உங்களுக்கு பதில் வரவில்லை என்று சொன்னால் என்ன செய்யணும்,
நாம அந்த வீட்டை விட்டு திரும்பி வந்து விடணும். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான மக்களுடைய நிலை எப்படி இருக்குது என்று சொன்னால், பிறர் வீட்டுக்கு நாம போகும் பொழுது சலாம் சொல்லக்கூடிய அந்த பழக்கமே இன்றைக்கு நம்ம மக்களிடம் வர இல்லை. அது நம்மளுடைய வீட்டுக்குள்ள நாம போகும் பொழுது கூட நம்ம என்ன செய்வதில்லை, இந்த சலாம் சொல்லிவிட்டு போகக்கூடிய ஒரு பழக்கம் நம்ம வீட்டுக்குள்ள போகும் பொழுது கூட நமக்கு வர்றது கிடையாது. ஆனா அல்லாஹ்வுடைய தூதர் என்ன சொல்றாங்க, நீங்க உங்க வீட்டுக்கு போகல உங்க வீட்டுக்குள்ள போகும் பொழுதும் அதே மாதிரி பிறர் வீட்டுக்குள்ள போகும் பொழுது என்ன செய்யணும், நீங்க சலாம் சொல்லுங்க. சலாம் சொல்லிவிட்டு அவர்கள் மூன்று முறையும் சலாம் சொல்லிவிட்டு நீங்க உங்களுக்கு பதில் சலாம் வரவில்லை என்று சொன்னால் நீங்க என்ன செய்யுங்க, நீங்கள் திரும்பி வந்து விடுங்கள் என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு வலியுறுத்துறாங்க. ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறாங்க, நம்ம நண்பர் வீடு தானே, நம்மளுடைய சகோதரர் தானே, பாய் நம்மளுடைய தெரிஞ்சவர் தானே என்று சொல்லி அவர்களுடைய வீட்டுக்குள் சர்வ சாதாரணமாக என்ன செய்யறாங்க அப்படின்னா சலாம் சொல்லாமல் அப்படியே போறாங்க. இப்ப அந்த வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் எந்த நிலையில இருப்பாங்க என்று சொல்லி நாம உணர்ந்து கொள்ளணும். எதற்காக அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு இந்த வழிமுறையை சொல்லி கொடுத்திருக்கிறாங்க என்பதை நாம சிந்திக்கணும். அப்போ இந்த இந்த நாகரிகத்தை தான் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு கற்றுக் கொடுத்திருக்கிறாங்க. ஒரு முறை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வீட்டுக்குள்ள இருந்து ஈர்க்குழலி வைத்து என்ன செய்யறாங்க, அவர்களுடைய தலையை வாரி கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஒரு சஹாபி என்ன செய்யறாரு அப்படின்னு சொல்லி சொன்னா, அல்லாஹ்வுடைய தூதருடைய வீட்டுக்கு வீட்டு ஜன்னல் வழியாக எட்டி பார்க்கிறாங்க. எட்டி பார்த்து விட்டு அவர்கள் பார்க்கிறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்களுக்கு அது தெரியல. அதுக்கப்புறமா என்ன செய்யறாங்கன்னா, இந்த செய்தி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் சொல்றாங்க, நான் வந்து இந்த மாதிரி வீட்டுக்குள்ள எட்டி பார்த்தேன், நீங்க இந்த மாதிரி யாருமே இல்லை அப்படின்னு சொல்லி சொல்லும் போது அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் கண்டிக்கிறாங்க. உடனே, நீங்கள் மட்டும் எட்டி பார்ப்பதை நான் பார்த்திருந்தேன் என்று சொன்னால் என் கையில் இருக்கக்கூடிய ஈர்க்கோலை வைத்து உங்கள் முகத்தில் நான் தூக்கி எறிந்திருப்பேன். என்ன செய்யறாங்க, அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் அந்த சஹாபியை கண்டிக்கிறாங்க. ஒருவருடைய அந்த வீட்டில் இருக்கக்கூடிய அனுமதி இல்லாமல் நீங்க என்ன செய்யக்கூடாது, அந்த வீட்டில் நீங்க எட்டி கூட பார்க்க கூடாது என்ற இந்த விஷயத்தை, இந்த நாகரிகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் போதிக்கிறாங்க. அப்ப நாம இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் என்ன செய்வதில்லை என்று சொன்னால், நம்ம வீட்டுக்குள்ளேயும் சலாம் சொல்லி போவதில்லை, பிறர் வீட்டுக்கு ஒரு அந்நியருடைய வீட்டுக்குள்ள போகும் பொழுது கூட அந்த சலாம் பழக்கத்தை நாம எடுத்து வருவதே கிடையாது. அப்ப இந்த நாகரிகத்தை நாம கற்றுக்கொள்ளக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அதே மாதிரி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் இன்னும் பல விஷயங்களை நமக்கு சொல்லிக் கொடுக்கிறாங்க. நாம இன்றைக்கு ஒரு சொந்தக்காரங்களுடைய வீட்டுக்குள்ள போறோம், ஒரு சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அல்லாஹ்வுடைய தூதர் சொல்லி சொல்லி தந்த வழிமுறை என்ன? ஒரு சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போறீங்களா, ஒருவர் உங்களை விருந்துக்காக ஒரு சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போறோம் அப்படின்னு சொல்லி சொன்னா மூன்று நாட்களுக்கு மேல நீங்க என்ன செய்யாதீங்க, அங்க நீங்க வந்து இரு, நீங்க மூன்று நாட்கள் வரைக்கும் தான் நீங்கள் அவர்களுக்கு விருந்தாளி. மூன்று நாட்களுக்கு பிறகு நாம அங்க தங்கியிருந்தோம் என்று சொன்னால் அது அவர்கள் நமக்கு செய்யக்கூடிய தர்மமாகி விடுகிறது என்று சொல்லி அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவ சிந்தித்து பாருங்கள், எந்த அளவுக்கு ஒரு நாகரிகத்தை போதிக்கக்கூடிய மார்க்கமா இருக்கிறது. ஒவ்வொரு ஒருவருடைய பொருளாதார நிலைமை என்னவென்று கூட நமக்கு தெரியாது.
பெரும்பாலான மக்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, ஒருவர் வீட்டுக்கு அழைக்கிறாங்க அப்படின்னா உடனே என்ன செய்வாங்க, அவர்களுடைய அனைத்தையும் எடுத்துக்கொண்டு ஒரு பத்து நாள் போய் என்ன செய்யறாங்கன்னா அந்த வீட்டுல தங்கி விடுகின்றாங்க. அப்ப அவர்களுடைய பொருளாதார நிலைமை என்ன, அவர்கள் எந்த நிலைமையில் இருக்கிறாங்க, அவங்க நமக்கு என்ன செய்வாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா நல்லபடியா தான் சொல்லுவாங்க, வாங்க இருந்துட்டு போங்க. கிளம்பும் போது கூட என்ன சொல்லுவாங்கன்னா, இன்னும் ரெண்டு நாள் இருந்துட்டு போக வேண்டியதானே, நீங்க போறது எங்களுக்கு ரொம்ப கஷ்டமா இருக்கு. ஏன்னா இது ஒரு ஃபார்மாலிட்டிக்கு சொல்ற வார்த்தை. ஆனால் நம்ம என்ன செய்யணும்னா அதை புரிந்து கொண்டு, இல்ல பரவாயில்ல அல்ஹம்துலில்லாஹ் இன்னொரு நாள் வந்து கண்டிப்பா தங்கிடலாம் என்று நாம அந்த மூன்று நாட்கள் ரசூலுல்லாஹ் சொன்ன இந்த மூன்று நாட்களுக்குள்ள நாம அந்த விருந்தாளியாகவே நாம கிளம்பி அந்த வீட்டை விட்டு மூன்று நாட்களுக்கு மேல நான் தம்பி தங்கிட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா அது அவர்கள் நமக்கு செய்யக்கூடிய தர்மமாகி விடுகிறது என்று அல்லாஹ்வுடைய தூதர் சொல்றாங்க. அவ சிந்தித்து பாருங்க, எத்தனை மக்கள் இன்றைக்கு நாம இப்படி நாம இருக்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அல்லாஹ் அல்லாஹ் குர்ஆன்ல என்ன செய்யறானா இந்த விஷயம் சம்பந்தமாக கண்டிக்கக்கூடிய ஒரு விஷயத்தை பார்க்கிறோம். அல்லாஹ்வுடைய தூதர் நபிகள் நாயகம் ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்களுக்கு அவர்கள் திருமணம் செய்த அந்த திருமணத்தில் ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவருடைய திருமணத்தை நாம தெரிந்திருப்போம். எப்படிப்பட்ட திருமணம்? ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் திருமணம் செய்றாங்க. அப்போ திருமணம் செய்யும் பொழுது அவர்கள் என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா ஒரு விருந்து ஏற்பாடு செய்யறாங்க. அந்த விரு விருந்துல என்ன ஆகுது அப்படின்னு சொல்லி சொன்னா சஹாபாக்கள்லாம் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. சஹாபாக்கள் வந்து உட்கார்ந்து இருக்கிறாங்க. ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள் வந்து பாத்தீங்கன்னா ரசூலுல்லாஹ்வுடைய வளர்ப்பு பிள்ளையோடைய மனைவி, அதாவது வளர்ப்பு மகனுடைய மனைவி தான் யாரு, ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்கள். அவர்களுடைய அவருடைய வளர்ப்பு மகனுக்கும் அந்த அவங்களுடைய மனைவிக்கும் வந்து பாத்தீங்கன்னா ஒரு சில கருத்து வேறுபாடுகள் காரணமாக ரெண்டு பேரும் பிரிஞ்சிடறாங்க. அப்போ என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ் வந்து அவங்கள வந்து ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா திருமணம் பண்றாங்க. இந்த திருமணத்திற்கு முன்னாடி ரசூலுல்லாஹ் யோசிக்கிறாங்க, எங்க நம்ம வளர்ப்பு மகனுடைய மனைவியை வந்து திருமணம் பண்றது ஊர் தப்பா பேசிடுமோ என்று யோசிக்கும் போது அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை இறக்குறான். இது வந்து உங்களுக்கு வந்து வளர்ப்பு மகனுடைய மனைவி தான், நீங்க திருமணம் செய்யலாம் அப்படி சொல்லி சொல்லும் பொழுது அல்லாஹ் அல்லாஹ்வுடைய தூதர் என்ன செய்யறாங்கன்னா ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களை திருமணம் செய்யறாங்க. இப்போ திருமணம் செய்யும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, எல்லாரையும் கூப்பிட்டு விருந்து வைக்கிறாங்க. எல்லாரும் வீட்டுக்கு வராங்க. சஹாபாக்கள்லாம் வீட்டுக்கு வந்து அந்த உணவுல பங்கே பங்கேற்கிறாங்க. சாப்பிட்டு விட்டு சஹாபாக்கள் என்ன செய்யறாங்கன்னா வீட்டுக்கு கிளம்பாம அதே இடத்துல இருந்து கொண்டு என்ன செய்யறாங்கன்னா பேச்சுல வீணான பேச்சில் ஈடுபட்டு கொண்டிருக்கிறாங்க. அப்போ ஜைனப் ரலியல்லாஹு அன்ஹா அவர்களுக்கு ஒரு மாதிரியா முகம் சுளிக்கும் விதமாக ஆகிவிடுகிறது. அப்போ உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, எந்த அளவுக்கு அந்த விஷயம் போகுதுன்னா ரசூலுல்லாஹ் வந்து வேற ஒரு மனைவி வீட்டுக்கு போயிட்டு வராங்க. அப்பவும் பார்த்தாலும் அங்கேயே தான் இருக்கிறாங்க. இன்னொரு மனைவி வீட்டுக்கும் போயிட்டு வராங்க. அப்பவும் சஹாபாக்கள் என்ன செய்யல, கிளம்பல, அங்கேயே தான் இருக்கிறாங்க.
அப்ப என்ன செய்யறாங்கன்னா ரசூலுல்லாஹ் வந்து அந்த சஹாபாக்களுக்கு சொல்ல தயங்குறாங்க. இல்ல வந்த வேலை முடிஞ்சிருச்சே கிளம்பலாமே என்று சொல்ல தயங்கும் பொழுது அல்லாஹ் குர்ஆன்ல வசனத்தை இறக்குறான். உடனே என்னன்னு, நீங்கள் நபிமார்களுடைய மனைவி வீட்டுக்கு வந்து விட்டீர்கள் என்று சொன்னால் என்ன வேலைக்காக வந்தீங்களோ அதை முடித்து விட்டு நீங்கள் உடனே என்ன செய்யுங்க, கிளம்பி விடுங்கள். வீணான பேச்சில் ஈடுபட்டு கொண்டிருக்காதீர்கள். பாத்திரத்தை உருட்டி கொண்டு நீங்கள் என்ன செய்யாதீங்க, வீணான பேச்சில் ஈடுபட்டு கொண்டிருக்காதீர்கள் என்று சொல்லி அல்லாஹ் தன்னுடைய திருமுறை குர்ஆன்ல வசனத்தை இறக்குனதுக்கு அப்புறமா இப்ப இது திருமுறை குர்ஆன் வசனம் ஆயிடுச்சா? இப்போ ரசூலுல்லாஹ் என்ன செஞ்சாகணும், சஹாபாக்கள் சொல்லிதான் ஆகணும். எதற்காக? இது குர்ஆன் வசனம், குர்ஆன் வசனத்தை சொல்லிதான் ஆகணும் சஹாபாக்களுக்கு. உடனே ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்க, இந்த வசனத்தை சொல்றாங்க. சொன்ன உடனே என்ன செய்யறாங்க, சஹாபாக்கள் கிளம்பி போறாங்க. அப்ப எப்படிப்பட்ட ஒரு சூழ்நிலை பாருங்க. அந்த வீட்டில் இருக்கக்கூடிய நிலைமையை கூட நாம் என்ன செய்வதில்லை, பெரும்பாலும் புரிந்து கொள்வது கிடையாது. உதாரணத்துக்கு ஒரு சொந்த பந்தங்களுடைய வீட்டுக்கு போறோம்னு வைங்களேன். அந்த சொந்த பந்தங்கள் வீட்டுக்கு போகும் பொழுது அந்த வீட்டில் இருக்கக்கூடிய ஒரே ஒரு பெண்மணி தான் இருப்பாங்க. ஆனா நம்ம போகக்கூடியவங்க ஒரு அஞ்சாறு பேர் இருப்போம் வைங்களேன். அது வரைக்கும் அவங்க ரெண்டு பேரும் மூணு பேருக்கு தான் சமைச்சிட்டு இருப்பாங்க. நாம போகும் பொழுது ஒரு பத்து பேருக்கு சேர்ந்து சமைக்கக்கூடிய ஒரு நிலை ஏற்படும். அப்போ நம்ம நம்ம போன அந்த பெண்களும் என்ன செய்யணும்னா அந்த வீட்டில் இருக்கக்கூடியவங்களுக்கு உதவி செய்யக்கூடியவர்களாக இருக்கணும். ஆனால் இன்றைக்கு பெரும்பாலான பெண்கள் என்ன செய்வதில்லை, நாங்க தான் வீட்டுல கஷ்டப்படுறோம், இங்க வந்தும் நாங்க கஷ்டப்படணுமா என்று என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா அந்த இடத்தில் அவர்களுக்கு உதவி செய்வது கிடையாது. இன்னும் எந்த அளவுக்கு என்று சொன்னால் அந்த வீட்டுல அவங்க அப்பதான் புது சோஃபா வாங்கி வச்சிருப்பாங்க, டிவி வாங்கி வச்சிருப்பாங்க. இங்க இங்கிருந்து போன பசங்க என்ன செய்வாங்கன்னா அந்த சோஃபால கடந்து குதி குதின்னு குதிப்பாங்க. ரிமோட்டை வச்சு டிவிலேயே அடிச்சிட்டு இருப்பான். அந்த வீட்டுல இருக்கக்கூடியவங்களுக்கு அப்படியே வந்து என்னடா இது, வாய் திறந்து சொல்லவும் முடியலையே, நம்ம வீட்டுல இருக்க பசங்களா இருந்தாலும் நம்ம கண்டிச்சிடலாம், வாய் திறந்து சொந்தக்காரங்களோட பிள்ளையாயிடுச்சு நம்ம எப்படி சொல்றது, ஒரு வேளை வாய் திறந்து சொன்னா சண்டையாயிடுமோ, நாளைக்கு வராம போயிடுவாங்களோ என்று சொல்லி அவர்கள் மனதுக்குள்ளேயே வந்து என்ன செய்வாங்க, அதாவது பொய் சிரிப்புன்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா, அந்த பொய் சிரிப்போடைய ஆஹா பசங்க நல்லா ஜாலியா இருக்கிறாங்க, ஆனா மனசுக்குள்ள இவன் எப்பதான் சோஃபா விட்டு கீழே இறங்குவான் தெரியலையே, புது சோஃபா நாற்பதாயிரம் கொடுத்து வாங்கி போட்டிருக்கிறேன், ஐம்பதாயிரம் ரூபாய் டிவி, இவன் வேற உடச்சிருவானான்னு தெரியல என்று சொல்லி அவர் மனதுக்குள்ள புலம்பிட்டு இருப்பாங்க. ஆனா கூட்டிட்டு போன அந்த பெற்றோர்களாவது அந்த பிள்ளைகளை கண்டிப்பாங்களா என்று சொன்னால் அவர்களும் கண்டிக்க மாட்டாங்க. அவர்களும் என்ன செய்வாங்க, அந்த பிள்ளைகள் விளையாடி விளையாடுவதை பார்த்து கொண்டிருப்பாங்க. அப்ப இது நாகரிகமா? சிந்தித்து பார்க்க வேண்டும். அப்ப எந்த அளவுக்கு நமக்கு ஒரு நாகரிகமான மார்க்கத்தை அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லி கொடுத்திருக்கிறாங்க. ஆனால் இன்றைக்கு நாம என்ன செய்வதில்லை என்று சொன்னால் அதை பின்பற்றக்கூடியவர்களாக பெரும்பாலான மக்கள் செய்வது கிடையாது. ஒரு பொது இடத்தில் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்ற நாகரிகத்தை கூட அல்லாஹ்வுடைய தூதர்கள் நமக்கு சொல்லிக் கொடுத்திருக்கிறாங்க. அப்போ ஒரு பொது இடத்துல நாம எப்படி இருக்க வேண்டும், எப்படி நம்மளுடைய பேச்சுக்கள் இருக்க வேண்டும், நம்மளுடைய பேச்சு தன்மை எப்படி இருக்கணும், பிறரை பாதிக்காத விதத்தில் நம்மளுடைய பேச்சு இருக்க வேண்டும், பிறருடைய மனம் புண்படாத விதத்தில் நம்முடைய பேச்சு இருக்க வேண்டும். இப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு ஏராளமான நாகரிகத்தை நமக்கு போதித்திருக்கிறாங்க.
ஆனால் இன்றைக்கு நாம் என்ன செய்வதில்லை என்று சொன்னால், இந்த நாகரிகத்தை எல்லாம் அல்லாஹ்வுடைய தூதர் போதித்தாலுமே இன்றைக்கு என்ன செய்வதில்லை, அதை பின்பற்றக்கூடிய மக்களாக நாம் இருப்பது கிடையாது. சிந்தித்து பார்க்கணுமா இல்லையா? இன்றைக்கு பெரும்பாலான மக்கள் தங்களுடைய சுயமரியாதை இழப்பது எதனால் அப்படின்னு சொல்லி சொன்னா, அந்த இடத்தில் அவர்கள் பேண வேண்டிய நாகரிகத்தை பேணாத காரணத்தினால் என்ன ஆகுவது, அவர்களுடைய அவர்கள் மீது இருக்கக்கூடிய மரியாதை பிறருக்கு குறையக்கூடிய ஒரு நிலை ஏற்படுது. உதாரணத்துக்கு ஒரு இடத்துல போறோம், அந்த போகக்கூடிய இடத்துல அவர்களுக்கு எப்போ வரைக்கும் மரியாதை இருக்கும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நாம போனோம் ஒரு ரெண்டு நாள் தங்கிட்டு வந்துட்டோம் அப்படின்னு சொல்லி சொன்னா நம்ம மேல ஒரு மரியாதை இருக்கும். சரி வருவாரு, வா வந்துருவாங்க போயிருவாங்க இப்படின்ற ஒரு மரியாதை இருக்கும். நாம அதையும் மீறி நாம தங்கும் பொழுது என்ன ஆகும் அப்படின்னு சொல்லி சொன்னா, நம்ம மீது இருக்கக்கூடிய அந்த மரியாதை கூட குறையக்கூடிய வாய்ப்பு இருக்கிறதா இல்லையா? அப்போ எந்த அளவுக்கு அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஆயிரத்தி நானூறு வருடத்திற்கு முன்னாடியே ஒரு மனிதருடைய நிலை பற்றியும் அவர்கள் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்றதை பற்றியும் அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு எந்த அளவுக்கு தெளிவாக விளக்கியிருக்கிறாங்க. ஆனால் நாம அதை பின்பற்றக்கூடிய மக்களாக இருந்தோம் என்று சொன்னால் எந்த அளவுக்கு இஸ்லாமிய பிறரிடம் போய் சேரக்கூடியதா இருக்கும். இந்த முஸ்லீம்கள் இருக்கிறாங்க, இந்த அளவுக்கு அவங்க இருப்பாங்க, இப்படி அவங்க பேசுவாங்க, இப்படிலாம் நல்லபடியா நடந்து கொள்வாங்க என்று பிறருக்கும் இது என்ன செய்வோம், அது ஒரு தாவாவாக கூட அமைகிறதுக்கான வாய்ப்பு இருக்கிறது. சஹாபாக்கள் எப்படி அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் வார்த்தெடுத்தார்கள் என்று சொன்னால், அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் ஒரு முறை என்ன செய்யறாங்க அப்படின்னு சொல்லி சொன்னா, அவருடைய பள்ளிக்கும் அந்த அருகாமையில், பள்ளிக்கு அருகாமையில ஒரு சஹாபி என்ன செய்யறாருன்னா பசியின் காரணத்தினால படுத்திருக்கிறார். அந்த பசிய அவர் வந்து பிறர் போகும் பொழுது, அதாவது அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் அந்த பக்கமா போறாங்க. போகும் பொழுது அவருக்கு என்ன செய்யறாரு அப்படின்னா, இந்த பசியை வாய் திறந்து எனக்கு சாப்பாடு கொடுன்னு கூட கேட்கறதுக்கு அவர்கள் என்ன இருக்கு, ஒரு அந்த ஒரு சுயமரியாதை நடுவில் வரக்கூடியதா இருக்கிறது. நாம வாய் திறந்து எப்படி கேட்கறது என்ற அளவுக்கு அவர் என்ன செய்யறாரு, எனக்கு ஏதாவது ஒரு சூறா இருந்தா சொல்லிக் கொடுங்களேன், ஏதாவது திருமறை குர்ஆன் வசனங்கள் எனக்கு சொல்லிக் கொடுங்களேன் என்று சொல்றாங்க. அப்போ அதை அவர் என்ன செய்யறாரு, அபூபக்கர் சித்திக் ரலியல்லாஹு அன்ஹு அவர்கள் வந்து அதை புரிந்து கொள்ளாமல் என்ன செய்யறாங்க, அவர்களுக்கு ரெண்டு குர்ஆன் வசனத்தை சொல்லி கொடுத்துட்டு போயிடுறாங்க. அப்போ மறுபடியும் இன்னொரு சஹாபி வரும் பொழுது ரசூலுல்லாஹ் என்ன செய்யறாங்கன்னா, இந்த இவருடைய நிலைமையை பார்த்துட்டு இவர் அந்த வசனங்களை கேட்கும் பொழுது புரிந்து கொள்றார், இவர் வந்து பசியின் காரணத்தினால தான் படுத்திருக்கிறாரு. அப்போ சொல்லும் பொழுது என்ன செய்யறாங்க, அவருக்கு அந்த உணவை கொடுக்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்போ வாய் திறந்து எனக்கு சாப்பாடு வேண்டும் என்று கூட அந்த கேட்கக்கூடிய ஒரு முறையை கூட அவர்கள் எந்த அளவுக்கு அவர்கள் கண்ணியத்தை பேணி இருக்கின்றார்கள் என்பதை நாம் சிந்தித்து பார்க்கணும். ஆனால் இன்றைக்கு நம்ம மக்களை பார்த்தோம் என்று சொன்னால், உணவு என்றால் நம்ம மக்கள் என்ன செய்யறாங்க, முந்தி அடித்து கொண்டு போய் நிற்கக்கூடிய ஒரு நிலையை பார்க்கிறோம். அப்ப இது எல்லாம் நம்மளுடைய கண்ணியத்தை மரியாதையை குறைக்கக்கூடிய ஒரு நிலைக்கு கொண்டு போய் தள்ளுதா இல்லையா? இப்ப எந்த அளவுக்கு ஒரு நாகரிகத்தை அல்லாஹ்வுடைய தூதர் அவர்கள் நமக்கு போதித்திருக்கிறாங்க.
ஆனால் இதை எல்லாம் நாம் என்ன செய்வதில்லை, இதை பேணாத மக்களாக நாம இருந்து கொண்டிருக்கின்றோம். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இனி வரக்கூடிய காலத்தில் இந்த நாகரிகத்தை, அல்லாஹ்வுடைய தூதர்கள் சொல்லித்தந்த இந்த நாகரிகத்தை பேணி நடக்கக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அந்த ஏக இறைவன் ஆக்கி அருள் புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய இந்த முதல் உரையை நிறைவு செய்கிறேன். வாஹிருதாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன்.
கண்ணியத்துக்குரிய அல்லாஹ்வின் நல்லடியார்களே, நாகரிகம் என்ற தலைப்பில் ஒரு சில செய்திகளை நாம் தெரிந்திருந்தோம். இந்த செய்திகளை பொறுத்தவரை நாம் அதை ஒவ்வொரு ஜும்மாவிலும் நாம் கேட்கக்கூடிய இந்த தலைப்புகளாக இருக்கட்டும், இவை அனைத்தும் நாம் செவியேற்று அதை நாம் பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். இவை அனைத்தும் நாம் ஏதோ நம்ம சொந்த கருத்துக்களை எடுத்து சொல்லக்கூடிய விஷயங்கள் கிடையாது. அல்லாஹ்வும் அல்லாஹ்வுடைய தூதரவர்களுடைய இந்த வாழ்க்கை முறையை தான் நாம் என்ன செய்கிறோம், ஒவ்வொரு ஜும்மாவிலும் நாம் இங்கே கேட்கக்கூடியவர்களாக இருக்கின்றோம். அப்போ இதை நம்மளுடைய வாழ்க்கையில் நாம் பின்பற்றும் பொழுதுதான் நாம எந்த நோ எந்த லட்சியத்தை நோக்கி நாம் இந்த உலகத்தில் பயணித்துக் கொண்டிருக்கின்றோமோ அந்த சொர்க்கத்தை நாம அடையக்கூடிய மக்களாக இருப்போம். எந்த ஒரு செய்தியாக இருந்தாலும் சரி, அந்த செய்தியை நாம பின்பற்றும் பொழுதுதான் பெரும்பாலான மக்களுடைய நிலை எப்படி இருக்குது என்று சொன்னால், இந்த காதில் வாங்கிவிட்டு இந்த காதில் அதை என்ன செய்யறாங்க, வெளியேற்றி விட்டு போகக்கூடிய மக்களாக இருக்கக்கூடியதை பார்க்கிறோம். இதை நாம என்ன செய்ய வேண்டும் என்று சொன்னால், ஒவ்வொரு ஜும்மாவிலும் நாம கேட்கக்கூடிய செய்திகளை அதை நாம நம்முடைய வாழ்க்கையில் நாம் அதை பின்பற்றக்கூடிய மக்களாக இருக்க வேண்டும். அப்படி இருக்கும் நிலையில் அல்லாஹ் நமக்கு என்ன செய்வான், நாம எந்த லட்சியத்தை நோக்கி இந்த உலகத்தில் நாம பயணித்துக் கொண்டிருக்கின்றோமோ அந்த விஷயத்தை அல்லாஹ் நம்மளுக்கு கபூல் செய்யக்கூடியவனாக இருப்பான். எனவே கண்ணியத்துக்குரியவர்களே, இந்த இந்த எந்தெந்த செய்திகளை நாம இந்த ஜும்மாவின் வாயிலாக நாம கேட்டு அறிந்திருக்கின்றோமோ அதை நம்மளுடைய வாழ்க்கையில் நாம பின்பற்றக்கூடிய நன்மக்களாக நம் அனைவரையும் அந்த ஏக இறைவன் ஆக்கி அருள்புரிவானாக என்று பிரார்த்தித்தவனாக என்னுடைய அந்த ஜும்மா உரையை நிறைவு செய்கிறேன். வாஹர்தாவான் அல்ஹம்துலில்லாஹி ரப்பில் ஆலமீன். அஸ்ஸலாமு அலைக்கும் வரஹ்மத்துல்லாஹி வபரகாத்துஹு.